அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உலகையே வசியம் செய்யக்கூடிய வசிய thayathu தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உலகையே வசியம் செய்யக்கூடிய thayathu என்றால் அது எல்லோருக்கும் பயன்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய இந்த தாயத்தினை நாம் சொல்லக்கூடிய பொருள்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அன்பர்கள் நமது காணொளியில் வரக்கூடிய முறைகளை சரியாக செய்து மூலிகைகளை எடுத்து அதை வைத்து thayathu தயார் செய்து அணிந்து கொண்டு பயன்பெறுங்கள். நல்ல காரியங்கள் செய்வதற்காகவும் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்காகவும் உதவக்கூடிய இந்த வசிய தாயத்தினை பிறருக்கு துன்பம் தரவோ பிறரிடமிருந்து எதையும் அபகரிக்கவோ நாம் இதை பயன்படுத்தப் போவதில்லை. எனவே நல்ல காரியங்களுக்காக இதை செய்வதால் உங்களுக்கு நல்லவே நடக்கும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் சிம்ம லக்கணம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையன்று அரச மரப் புல்லுருவிக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி தூபதீபம் காட்டி இந்த மூலிகையினை காயம்படாமல் பறித்து எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மூலிகையை அன்றைய தினமே சூரிய பகவானுக்கு இனிப்பு பொங்கல் வைத்து படையல் வைத்த பிறகு வெள்ளி thayathu அல்லது தங்கத்திலான தாயத்தில் அடைத்து உங்களுடைய கழுத்து பகுதியிலோ அல்லது வலது கையிலோ கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த தாயத்தை நீங்கள் முறைப்படி தயார் செய்து அணிந்து கொண்ட பிறகு உங்களை பார்க்கக்கூடிய எவராக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல காரியங்களுக்காக கண்டிப்பாக வசியமாவார்கள். இந்த சக்தி வாய்ந்த தாயத்தினை தயார் செய்வதற்கு தேவையான அரசமரப் புல்லுருவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அன்பர்கள் நமது காணொலியில் வந்துள்ள முறைகளின்படி சரியாக எடுத்து பயன்படுத்தி நல்ல பலன்களை பெறுங்கள். இதை செய்வதற்கு இயலாத அல்லது இந்த பொருள்கள் கிடைக்க வாய்ப்பில்லாத நபர்கள், thayathu எங்களுக்கு தேவை என்று சொல்லக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள்.
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.